குழந்தைங்க எல்லாருக்குமே முதல்ல நான் வணக்கத்தை சொல்கிறேன். ஏட்டா எங்களை எல்லாம் பார்த்து நீங்கள் இவ்வளோ பெரியவங்க வணக்கத்தை சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சால் அதை நீங்கள் கற்றுப்பீங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? நம்ம வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கும் போது வணக்கம் அப்படின்னு என்ன சொல்லணும்? இப்படி கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் அத்தை, வணக்கம் சித்தி அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அந்த பண்பை நம்ம வளர்த்துக்கணும். அதுக்காக தான் உங்களை பார்த்து நான் சொல்கிறேன். தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து நம்மளுடைய குழந்தைகள் சேனலில் பார்க்குறேன். ஏன் தொடர்ந்து கதை போடலை அப்படின்ற மாதிரி சில குழந்தைங்க நம்ம கடைக்கு வரும்போது என்கிட்ட கேட்குறீங்க, அத்தை அத்தை நீங்கள் கதை சொல்லுங்க அத்தை அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கள. அதனால் இந்த கதையை அப்பப்போ நான் தொடர்ந்து போடுறேன் உங்களுக்கு, சரியா? சரி, என்னோடய கதையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் வந்து ஆமாம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எழுத தெரிஞ்சால் எழுதுங்க. இல்லாட்டி வீட்டில் அம்மாட்ட அப்பாட்ட இல்லை யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லி கமெண்ட் போடுறீங்களா? அப்போ நான் வந்து இன்னும் நிறைய கதை போடுவேன், சந்தோஷப்படுவேன் இல்லையா? சரி, இப்போது இன்றைக்கி என்ன கதை சொல்ல போகிறேன்னா, இந்த கதையில் மானு பாம்பு வரப்போகுது. மானும் பாம்பும் கதை சொல்ல போகிறேன். இந்த கதையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஸ்பெஷல்னு நான் உங்களுக்கு ஆங்கில வார்த்தை சொல்லியிருக்கேன். இப்போ ஆங்கிலம் எல்லாருமே பள்ளியில் படிக்க முடியுது, எல்லாருக்குமே ஆங்கிலம் நல்லா சுலபமாக வருது. ஆனால் நான் தமிழ் உங்களுக்கு இந்த கதையின் மூலமாக முழுவதுமே பேசி சொல்லி கொடுத்தேன்னா நீங்கள் தமிழ் கற்றுப்பீங்க. அதனால் ஸ்பெஷலுக்கு நான் தமிழில் சொல்கிறேன் சிறப்பு. அதாவது இந்த கதையில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கதை நேர்மையை பற்றி சொல்லுது. நம்ம நேர்மையாக இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், பிறருடைய மனதை வெல்லலாம், எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தால் கூட அந்த இக்கட்டிலிருந்து வெளியில் வரலாம் அப்படின்றதை உணர்த்தும். சரி, இப்போது அந்த கதை என்னன்னு பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துச்சான். அந்த காட்டில் நிறைய மானு, காட்டில் என்னென்ன இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல, மானு, சிங்கம், புலி, கரடி, பாம்பு எல்லாமே இருக்கும் இல்லையா? அது போல் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு ரொம்ப பசியில் அங்கே இங்கேயும் தேடி சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு சரியான தீனி கிடைக்கல. ஏன்னா அந்த பாம்பு ரொம்ப பெருசு. பெரிய பாம்புக்கு பெரிய வயிறு இருக்கும் இல்லையா? அந்த பெரிய வயிறுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு கிடைக்கல. அதனால் அங்கே இங்கேயும் சுற்றிட்டு களைச்சு போய் ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்து அப்படியே கொஞ்சம் சோர்வாக படுத்திருக்கு. படுத்து எந்திரிச்சிட்டு அப்படியே பார்க்குது, ஏதாவது கிடைக்குமா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த பாம்பு இருந்த மரத்துக்கு பக்கத்தில் சின்ன ஓடை, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது, சல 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 சலன்னு, கொஞ்சம் அகலமாக தான் இருக்குது. அந்த ஓடைக்கு அந்த பக்கம் ஒரு மான் இருக்குது. அப்போ அந்த மான் என்ன பண்ணுது, அந்த ஓடையில் இறங்குறத இந்த பாம்பு பார்த்துருது. அப்போ அந்த பாம்பு என்ன நினைக்கு தெரியுமா? ஆஹா ஆஹா, நம்ம வயிறு நிரம்புறதுக்கு மான் ஒன்று இப்போ நம்மக்கிட்ட சிக்க போகுது. அந்த மான் அந்த தண்ணியிலிருந்து இந்த பக்கம் வரட்டும், போய் லபக்குன்னு தாவி நம்ம முழுங்கிற வேண்டியதுதான் அப்படின்னு நினைக்குது. அப்போ என்ன பண்ணுது, அப்படியே மறைஞ்சு சத்தம் இல்லாமல் உட்காந்துருக்கு. அந்த மான் என்ன பண்ணுது, தண்ணியில் இறங்கி இந்த பக்கம் இந்த கரைக்கு வந்துடுது, இந்த மரத்துக்கிட்ட வந்துடுது. இந்த பாம்பு இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கிட்ட வந்துடுதா. அப்போ அந்த பாம்பு சர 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 சரன்னு இறங்கி போய் அந்த மான்கிட்ட நின்று அப்படியே அந்த மானை உடம்பெல்லாம் சுற்றி இருக்குது. இந்த பாம்பு இருக்கு இல்லையா, ஏதோ ஒரு விலங்கை பிடிச்சி அந்த உடம்பை சுற்றிக்கிட்டே நல்லா இருக்குச்சுன்னு வைங்களேன், உடம்புல இருக்கக்கூடிய, அதாவது அந்த விலங்கினுடைய எலும்பெல்லாம் வந்து நொறுங்கி போகும், அது செத்து போயிடும் அந்த விலங்கு. அதனால் இந்த பாம்பு அதே மாதிரி தான் போய் இந்த மான் கிட்ட செய்யுது. அந்த உடம்பெல்லாம் சுற்றிக்கிட்டு வருது. அப்போ அந்த மான் என்ன பண்ணுது, என்னை காப்பாற்று என்னை விட்டுருன்னு சொல்லாமல் அமைதியாக அழுகுது. மற்ற விலங்கெல்லாம் என்னடா காப்பாத்துன்னு சொல்லும், என்னை விட்டுருன்னு சொல்லும், இல்லாட்டி வந்து அந்த பாம்பு கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக போராடும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இது வந்து அழுகுதே அமைதியா அப்படின்னு இந்த பாம்பு மான் முகத்தையே பார்க்குது. மான்கிட்ட சொல்லுது, நீ என்ன என்கிட்டேருந்து தப்பிச்சு ஓடவும் பார்க்க மாட்டேங்கிற, என்னை காப்பாற்றுன்னு சொல்ல மாட்டேங்கிற, அழுகிறியே அமைதியா அப்படின்னு கேட்டோன்னே அந்த மான் சொல்லுது, பாம்பே பாம்பே, நீ எப்படி இருந்தாலும் என்னை சாப்பிட போகிற, உன்கிட்ட நீ என்னை காப்பாற்றி என்னை விட்டுருன்னு சொன்னால் பிரயோஜனம் இல்லை. எதனால் நான் அழுகிறேன் தெரியுமா? எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தோ பக்கத்தில் இருக்குல்ல அந்த காட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு ஒரு சில மூலிகை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாதான் அவங்க உயிர் பிழைப்பாங்க, அதுக்கு தான் அவசர அவசரமாக போயிட்டுருக்கேன் பாம்பே. ஆனால் நீ என்னை பிடிச்சிட்ட, இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் மூலிகை மருந்து எடுத்து கொடுக்க முடியாமல் போயிடும், எங்கள் அம்மா அதனால் இறந்துடுவாங்க, எங்கள் அம்மாவுக்கு ஒரு உதவி கூட, அவங்க வயிற்றுல பிறந்து ஒரு குழந்தையாக பிறந்து என்னால் ஒரு உயிர் காக்கக்கூடிய உதவி கூட பண்ண முடியலையே அப்படின்னு நான் அழுகிறேன் பாம்பே அப்படின்னு வருத்தப்பட்டு சொன்னோன்னே பாம்பு மனசு இலகி போச்சு. சரி, உங்கள் அம்மா உயிரை காப்பாற்றணும்னு நீ சொல்கிற, நீ சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு கேட்டோன்னே, சத்தியமாக சொல்கிறேன் பாம்பே அப்படின்னோடனே, சரி இப்போ நீ சொல்கிறது உண்மை அப்படின்றதுக்காக நான் விட்டுட்டேன்னு வையேன், நீ போயிட்டு திரும்ப நான் சாப்பிட்றதுக்கு வரலைன்னா நான் பசியோடு இங்கே கஷ்டப்படுவேன்ல அப்படின்னு கேட்டோன்னு அந்த மான் சொன்னது, பாம்பு பாம்பே நீ என்ன விட வேண்டாம், நீ வேணா என் கூடயே வா, நான் அம்மாவுக்கு மருந்து கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு வர்ற வரைக்கும் நீ எங்கேயாவது காத்துரு, அங்கே பொறுத்துட்டுரு, ஏதாவது மரத்தில் இரு, நான் போயிட்டு எங்கள் அம்மாவுக்கு மருந்து கொடுத்துட்டு உன்னை தேடி வருவேன், கட்டாயமாக வருவேன், என் சொல்ல நீ நம்பலாம், நான் ரொம்ப நேர்மையானவ அப்படின்னு சொன்னோடனே பாம்பு சரி சரி வா, உன் உடம்புல நான் சுற்றி இருக்கேன்ல, அதை விட போகிறது கிடையாது, வா உங்கள் அம்மா இருக்கிற இடத்துக்கே போகலாம், நானும் அதை பார்க்கணும், உண்மையை சொல்கிறியா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாம்பும் மான் உடம்புல சுற்றி இருக்கு இல்லையா அதோடையே போகுது. இந்த மான் வந்து பக்கத்தில் இருக்கிற காட்டுக்கு போன உடனேயே அந்த பாம்பு என்ன பண்ணுது, சர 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 சரன்னு இறங்கி ஒரு மரத்தில் ஏறிடுது. ஏன்னா அங்கே நிறையா மான் இருக்குது. இந்த பாம்பு ஒரு தடவை வந்து இந்த மான் கூட்டத்துக்கிட்ட சிக்கிருச்சு. மானெல்லாம் அந்த பாம்பை தன்னோட கொம்பால் கொத்தி அதனோட உடம்புல இருந்து ரத்தம் வர்ற மாதிரி பண்ணிருச்சா. அது ஞாபகத்துக்கு வந்தோடனே அடடா நம்ம மரத்தில் இருக்கலாம், அந்த மான் போய் அவங்க அம்மாவுக்கு உண்மையாலுமே உடம்பு சரியில்லைன்றதை நம்ம கண்ணால் பார்த்துட்டோம், அந்த மூலிகை மருந்தை கொடுத்துக்கிட்டு வரட்டும், அது வரைக்கும் பொறுத்து இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த மான் நம்மக்கிட்ட சிக்காமையாக போக போகுது, அது வர்ற வரைக்கும் இந்த மரத்துலேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த பாம்பு இருக்குது. இந்த மான் என்ன பண்ணுச்சு, அம்மாவை போய் பார்த்துட்டு உடல் நலம் விசாரித்து அம்மாவுக்குரிய மூலிகை கொண்டு போய் கொடுத்துட்டு அம்மாவுக்கு சேவையெல்லாம் பண்ணி அம்மாவோட உடம்பு குணமாகிட்டே வர்றதை பார்த்த பின்னாடி அம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு திரும்ப இந்த பாம்பை தேடி வருது. அதாவது கொஞ்சம் தூரம் தள்ளி வருது, எங்கேயுமே மான் கூட்டம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, தனிமையில் வந்து பாம்பை வந்து பார்க்குது. பாம்பும் இந்த மானை பின்பற்றிக்கிட்டே வந்துக்கிட்டு வருது. அப்போது பாம்புக்கிட்ட இந்த மான் சொல்லுது, பாம்பே பாம்பே, எங்கள் அம்மாவுக்கு நான் மருந்து கொடுத்துட்டேன், அம்மாவுக்கு குணமாயிக்கிட்டே வருது, அதனால் நீ சொன்னபடி நான் வந்துட்டேன், என்ன நீ இப்போ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னோடனே இந்த பாம்பு ஆச்சரியமாக பார்க்குது. என்ன சாப்பிட்டுக்கோன்னு சொல்கிறியா உண்மையாலுமே அப்படின்னு கேட்டோன்னு, ஆமாம் பாம்பே, நான் அப்படி தானே சொல்லிட்டு போனேன், நான் நேர்மையானவன் சொன்னேன்ல, என்னுடைய சொல்லை நான் காப்பாற்றணும் இல்லையா, அதனால் நான் உன்னை தேடி வந்துட்டேன், இப்போ உன்னோட பசியை நீ போக்கிக்கோ பாம்பே அப்படின்னு சொல்லுது. இந்த பாம்பு மனசு உண்மையாலுமே இளகிருச்சு. அதாவது ஒரு தாய்க்காக, தாயை யார் இந்த காலத்தில் நினைக்கிறாங்க, ஒரு தாய்க்காக இந்த மான் அழுதது, தாய்க்காக மூலிகையை தேடி போய் கொண்டு போய் கொடுத்துட்டு தாய்க்கு சேவை செய்தது எல்லாத்தையும் கண்ணால் பார்த்தது. இந்த பாம்பு சேவை செய்ததை பார்த்தது, மருந்து கொடுத்து அம்மா குணமாகிட்டு வர்றதை பார்த்தது. திரும்பவும் அம்மா குணமான உடனே தன் சொல்லை காப்பாற்றணும் அப்படின்னு வந்து நம்ம முன்னாடி நிற்கிதே, உண்மையாலுமே இது நேர்மையான பாம்பு, நமக்கு பசி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அம்மாவுக்கு தானே இது வந்து தன் உயிரை அப்படியே சாப்பிடாமல் விட சொல்லி அழுதுது அப்படின்னு மனசாட்சியோட இந்த பாம்பு சொல்லிச்சு. மானே மானே, நீ எங்கே எங்கிட்ட தப்பிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறியோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் கண்ணார நான் பார்த்துட்டேன், நீ உண்மையிலேயே அம்மாவுக்கு மூலிகை கொடுத்த, மருந்து கொடுத்த, குணமாகிற வரைக்கும் சேவை செஞ்சே, உண்மையிலேயே உன்னுடைய உயர்ந்த குணத்தை நான் பாராட்டுறேன், நேர்மையான குணத்தை நான் பாராட்டுறேன். யார் இந்த மாதிரி அம்மாவுக்கு சேவை செய்கிறாங்களோ அந்த மாதிரி குணத்தை உடையவர்களெல்லாம் இப்போ குறைஞ்சிக்கிட்டு வர்றாங்க. தான் தப்பிச்சா போதும், நீ தப்பிச்சு போயிருந்திருக்கலாம், ஆனால் கூட தப்பிச்சு போகாமல் என்கிட்ட திரும்ப வந்து நிற்கிற பாரு, எனக்கு இது ரொம்ப உன் குணம் பிடிச்சிருக்கு, உன்னுடைய நேர்மையான எண்ணமும் குணமும் பிடிச்ச காரணத்தினால நான் உன்னை இப்போ சாப்பிட போகிறதில்ல. எனக்கு சாப்பிட்றதுக்கு எத்தனையோ கிடைக்கும், எத்தனையோ விலங்குகள் கிடைக்கும், ஆனால் உன்னை போல நல்லவன், நேர்மையான குணம் கொண்டவனை நான் பார்க்க முடியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த உலகத்தில் நீண்ட காலம் வாழ வேண்டும். இந்த மாதிரி நல்ல குணம் கொண்டவங்களை பார்த்து 4 பேர் திருந்தணும், அதுக்காகவாவது நீ நீண்ட காலம் வாழணும்னு சொல்லிட்டு நான் உன்னை இப்போ சாப்பிடாம போயிடுறேன். இனிமே நானும் நீயும் நல்ல நண்பர்கள், என்னாலையும் உன்னாலையும் முடிஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற விலங்குகளுக்கு சொல்லித்தரலாம் அப்படின்னு இந்த பாம்பு இந்த மானை சாப்பிடாம விட்டுருச்சு. இந்த கதையிலிருந்து நமக்கு 2 விஷயம் நல்லா புரியணும். என்னன்னா, ஒன்று, நேர்மையான குணம் இருந்தா எப்பேற்பட்ட ஆபத்திலும் நம்மை இறைவன் காப்பார். இந்த நேர்மை குணம் பிடித்து போய் எதிரில் இருப்பவர்கள் கூட நம்மை விரும்பலாம், நட்பாக்கி கொள்வார்கள் அப்படின்றது ஒன்று புரியுது. இன்னொன்று, நம்ம அம்மா அப்பாவை நேசிக்கணும், அம்மாவை நேசிக்கணும். இந்த மான் கிட்ட இருக்கின்ற அந்த அம்மாவுக்காக உருகுச்சு இல்லையா, அம்மாவை வணங்குச்சு இல்லையா, அம்மாவுக்கு சேவை செய்யணும், நம்மை பிறப்பு கொடுத்த இந்த அம்மாவை மதிக்கணும் அப்படின்னு இந்த மான் நினைச்சது இல்லையா, அந்த அம்மாவை நினைத்த குணமே இந்த மானோட உயிரை காப்பாத்திருச்சு. அதனால இந்த கதையிலிருந்து 2 விஷயம் சொல்றேன் குழந்தைங்களா. நம்ம நேர்மையாக இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம வந்து நம்முடைய நேர்மையை தவற விடக்கூடாது அப்படின்றது ஒன்று புரியுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மாவை வணங்கினோம்னா நமக்கு கடவுள் பார்த்துப்பார். அம்மா தான் இந்த உலகத்தில் முதற் கடவுள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அம்மாவுடைய பேச்சை கேட்கணும். அம்மா படிமா அப்படின்னு சொன்னாங்கன்னா படிக்கணும். செல்ஃபோனை கொஞ்ச நேரம் வச்சிருப்பா அப்படின்னு சொன்னால் கூட அந்த செல்ஃபோனை நம்ம அம்மா நமக்கு சொன்னாங்கன்னா நல்லதுக்கு தான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த செல்ஃபோனை கொஞ்ச நேரம் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்துக்கிட்டு மூடி வச்சிடணும். வேண்டாதது பார்க்கக்கூடாது. அம்மா கோவிலுக்கு கூப்பிட்டா அம்மா கூட போகணும். அம்மா பூஜை செஞ்சாங்கன்னா அம்மா கிட்ட உட்காந்து நம்மளும் பூஜையில் கலந்துக்கணும். இன்னொன்று, அம்மாவுக்கு கஷ்டப்பட்டு நமக்கு என்னென்னவோ செய்கிறாங்க இல்லையா தனியாக இருந்து, அவங்களுக்கு அவங்க கூப்பிடாமலேயே ஒத்தாசை செய்யணும். இதெல்லாம் செஞ்சாலே போதும், நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அதனால் சின்ன வயசுலேருந்தே இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கற்றுக்கணும். சரியா? செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். எத்தனை பேர் செய்கிறீங்களோ, நான் செய்வேன் இல்லை செஞ்சேன் அப்படின்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. இல்லை பெரியவங்க ஆமாங்க இந்த குழந்தை எங்கள் குழந்தை இந்த கதையை பார்த்து பின்பற்றுது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கட்டாயம் இல்லையா? சரி, அடுத்தடுத்த கதையில் உங்களை நான் சீக்கிரத்தில் பார்க்குறேன். உங்கள் குழந்தைங்களுக்கான நிறைய விளையாட்டு பொருள்கள், நிறைய புத்தகங்கள், நல்ல கதை சொல்லக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் நாங்கள் எழுதியிருக்கோம். அந்த புத்தகங்கள், அந்த மூளைக்கு உதவக்கூடிய பொருள்கள் எல்லாமே நம்முடைய Viha ஆன்லைனில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் பெரியவங்க என்ன பண்ணுங்கள், Viha ஆன்லைனில் என்னென்ன கிடைக்குதுன்னு போய் பாருங்கள். குழந்தைங்களுக்கு தேவையான பொருள்கள் நிறையவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, Viha Online பற்றி நான் இப்போ சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Viha Online பற்றி அது வந்து என்னுடைய தொழில், அதனால் ஒவ்வொரு பதிவிலேயும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா சிலவற்றை தவிர்க்கவும் சிலவற்றை உங்களுடைய அறிவுக்கு கொண்டு வரணும். இப்போ புதிதாக பொருள்கள் ஏதாவது பண்ணியிருந்தேன்னா, அப்லோடு பண்ணியிருந்தேன்னா அதை நீங்கள் பார்த்து வாங்கி பயன்பெறலாம் அப்படின்றதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு வர்றேன். இந்த Viha Online என்பது பார்த்திங்கன்னா நானும் என் கணவரும் என் பிள்ளைகளும் நடத்திக்கிட்டு வர்றோம். இதுவரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே Play Store, App Store க்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy's அப்படின்னு ஒன்று பாருங்கள். அதில் எங்களுடைய கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும், முழு தகவல்களும் இருக்கும். அதை பச்சை எழுத்தில் தான் இருக்கும். அதை பார்த்து அது என்னோட இதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது தவிர viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வரணும். கூகுளில் போய் www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய வெப்சைட் ஓப்பன் ஆகும். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய Viha கடை இருக்குது. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் திறந்தீங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எங்களுடைய Viha online shopping app download பண்ணிட்டீங்கனாலே அதுலேயே எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. சரிங்க, நாங்கள் வெளியூரில் இருக்கோம், எங்களுக்கு Viha கடை தெரியலிங்க, அட்ரஸை பார்த்து வர தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். கூகுள் ரூட் மேப்பில் Viha Shop Chennai ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்களுடைய Viha கடையில் சேர்த்து விட்டுடும். பொருள்களை நீங்கள் நேர்லேயே பார்த்து வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் நேரில் வந்தால் நிறைய கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சிலர் குறைப்பட்டீங்க. அது என்னென்னா, இப்போ அரிசி இருக்குன்னு வைங்களேன், எங்ககிட்ட கிட்டத்தட்ட 55-60 வெரைட்டி அரிசி இருக்குது. அது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து அடிக்காத அரிசிகள்.
அது உங்களுக்கு சுத்தப்படுத்தி கொண்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இருக்கும், அங்கே இருந்தால் கூட நிறையா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை சுத்தப்படுத்திக்கிட்டு உடனே உங்களுக்கு தருவாங்க. அதனால் நீங்கள் கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு மொதவே சொல்லிடலாம், இது இது வேணுங்க அப்படின்னு. இல்லைன்னா வந்திருந்தீங்கன்னா கூட ஒரு 10 நிமிஷம் காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள்களை எல்லாமே நீங்கள் வெப்சைட்டில் காமிச்சிங்கன்னா, இருக்கிறது காமிச்சிங்கன்னா அதை எடுத்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம Viha Online பற்றி கூடுதல் தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய Viha ஆன்லைனில் விற்கக்கூடிய பொருள்கள் என்னுடைய Viha என்ற பெயர் தாங்கி அந்த அதே லோகோ போட்டது வேறு எந்த வெப்சைட்லேயாவது விற்றாங்கன்னா அந்த பொருளுக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. இது எதுக்கு சொல்கிறேன் இத்தனை விவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் இவ்வளவு சொன்ன பின்னாடியும் கூட தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது உங்களை ஏமாற்றி என்னுடைய பொருள் தான் அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி ஏமாற்றணும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வழக்கறிஞர் மூலமாக நோட்டீஸ் அனுப்பி அனுப்பி ஒவ்வொன்றும் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு வெப்சைட்டில் அவங்க பார்த்தீங்கன்னா எங்ககிட்டேருந்து இழுப்பெண்ணெய் வாங்கிட்டு அந்த இழுப்பெண்ணெயில் என்னுடைய லோகோ மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha அப்படின்னு இருக்கு இல்லையா, பச்சை எழுத்தில் இருக்கும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இப்போ நான் பேசும்போதே படம் வரும். அந்த மாதிரி கொண்டு போய் அவங்களுடைய வெப்சைட்டில் விற்கிறாங்க. எங்கள் கிட்டேருந்து வாங்கிட்டு போகும்போது நல்லா சுத்தமானதாக வாங்கிக்கிட்டு போயிட்டு அந்த படத்தை அப்லோடு பண்ணிக்கிட்டு இதில் வேறு ஏதாவது கலந்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது தெரியாது, உங்களுக்கு தெரியாது இல்லையா, அனிதா மாதிரி தான் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டீங்கன்னா, வாங்கி ஏமாந்துட்டீங்கன்னா, அதனால் அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் நான் இதை சொல்லிக்கிட்டு தடுத்து நிறுத்திக்கிட்டு வர்றேன். சரி, எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த வெப்சைட்லேயும் கிடைக்காது, வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் கிடைக்காதுன்றதை உறுதியாக சொல்கிறேன். அதே போல் எங்களுடைய Viha கடை எங்கள் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒன்றே ஒன்று தான் நடத்திக்கிட்டு வரேன். அதற்கான கிளைகள் வேறு எங்கேயும் கிடையாது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் சொல்கிறேன் குழந்தைங்களா. நன்றி, வணக்கம்.